வெட்டி செதைச்சிருவேன்.
இது மதராஸி படம், பேர் மதராஸி. ஆனால் எனக்கு வந்து இந்த படம் வந்து துப்பாக்கி 2.
அதை முடிக்கிறதுக்கு எந்த எக்ஸ்ட்ரீமுக்கு வேணாலும் போவான்.
முழுக்க முழுக்க சிவகார்த்திகேயனுடைய ரசிகர்கள் வந்து கொண்டாடுவாங்க இந்த படத்தை. பாடல்கள் வந்து பெருசாக மனசில் ஒட்டலைனால் கூட பிஜிஎம் வந்து அனிருத் வந்து வித்தியாசமாக கொடுக்குறாரு. சண்டை பிரியர்களுக்கு சண்டை காட்சி விரும்புகிறவங்க, அதுவும் எஸ்கே வந்து இந்த படத்தில் வந்து ரொம்பவே வந்து மெனக்கட்டுருக்கிறார். கதாநாயகனுக்கு ஈக்குவலாக, அதாவது சிவகார்த்திகேயனுக்கு ஈக்குவலாக வந்து அவங்க நடிப்பு கொடுத்தாங்கன்னா அது ஒரு கேள்விதான் உண்மையிலேயே. எல்லாரும் சொல்லக்கூடியது என்னன்னு கேட்டால், இந்த ட்ரெய்லரை பார்த்தேன், படம் ஃப்ளாப்பு, படம் ஃபுல்லாகவே இல்லை, தியேட்டர்லாம் காலியாக இருக்குன்னாங்க. Aadukalam Cinema நேயர்களுக்கு என் அன்பான வணக்கம். இன்னைக்கு ஒரு திரை விமர்சனம். நீங்கள் எல்லாரும் எதிர்பார்த்த திரைப்படம் தான் மதராஸி. காலையில் ஃபஸ்ட்டு ஷோவே போய் பார்த்தாச்சுங்க. படம் எப்படி இருக்குது எல்லாரும் வந்து ஆவலோடு கேட்குறாங்க. இந்த விமர்சனங்கள்லாம் பார்த்துட்டு போய் கேட்டுட்டு போய் பார்க்குற பழக்கம் நமக்கு இல்லை. காலையில் வந்து ஓப்பன் ஹார்ட்டாக போய் உட்காந்தேன் படம் பார்க்கும்போது. படம் வந்து இது மதராஸி படம், பேர் மதராஸி. ஆனால் எனக்கு வந்து இந்த படம் வந்து துப்பாக்கி 2 அப்படின்னு தான் நான் சொல்லுவேன். ஏன்னா அந்த அளவுக்கு வந்து படத்தில் வந்து பிரதானமாக இடம்பெற்றதே வந்து துப்பாக்கி தான். படம் முழுக்க துப்பாக்கி சத்தம் தான். இதில் வந்து ar murugadoss வந்து எப்படி ஸ்கோர் பண்ணியிருக்கிறார், ar murugadoss வந்து கம்பேக் கொடுத்துருக்காரு அப்படின்லாம் பலரும் சொல்கிறாங்க. நான் என் பார்வையில் நான் சொல்கிறேன், கத்தி படமோ அல்லது அதுக்கு முன்னாடி உள்ள சில படங்கள் ரமணா இது போன்ற படங்களை பார்த்துட்டு நாம் இந்த படத்துக்கு போகக்கூடாது. அவர் வந்து தன்னை வந்து அப்டேட் பண்ணியிருக்கிறார். ar murugadoss வந்து தன்னை வந்து ஒரு அப்டேட் பண்ணியிருக்கிறார் தான் நம்ம சொல்ல முடியும். காரணம் என்னென்னா, இன்னைக்கு இருக்கிற லோகேஷ் கனகராஜ், நெல்சன் இந்த ரேஞ்சுக்கு அவர் வந்து தன்னை வந்து அப்டேட் பண்ணிட்டு இந்த படத்தை கொடுத்துருக்கிறாரு தான் நான் சொல்லுவேன். எந்த பாரபட்சம் இல்லாமல். படம் வந்து ஆரம்பத்துல இருந்து கேட்டால் ஒரு 25-30 நிமிஷம் வந்து படம் கொஞ்சம் அப்படி தொய்வானால் கூட அதுக்கப்புறம் படம் வேகம் எடுக்குது. செகண்ட் ஹாஃப் சொல்லவே வேணாம். முழுக்க முழுக்க சிவகார்த்திகேயனுடைய ரசிகர்கள் வந்து கொண்டாடுவாங்க இந்த படத்தை. எனக்கு வந்து சிவகார்த்திகேயனுடைய ஆரம்பகால படங்களை நான் பார்த்துருக்கிறேன். அவருடைய வளர்ச்சியை நம்ம வந்து கவனிக்கிறோம். அமரனில் வந்து ஒரு ஒரு விதமான நடிப்பை கொடுத்துருப்பார். நமக்கு வந்து பார்த்தீங்கன்னா கடைசி காட்சிகள்லாம் வந்து ரொம்ப நமக்கு வந்து உருக்கமாக இருக்கும். நான் சொல்கிறது அமரன்ல. இந்த படத்தில் என்னென்னு கேட்டிங்கன்னா, கிளைமாக்ஸ் காட்சியில் வந்து அவர் நடிப்பை வெளிப்படுத்துகிறாரு. சண்டை காட்சிகளில் வந்து உடலை வருத்தி சண்டை செய்கிறாரு, நல்லா தெரியுது. சண்டை காட்சிகள் ஏதோ துப்பாக்கியில் மட்டுமே சொல்கிறது கிடையாதுங்க. அவர் வந்து சண்டை காட்சிகளில் அவர் எடுக்கிற சில ரிஸ்க்கெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா ஓன் ரிஸ்க்காக தான் இருக்குது. நான் பார்த்தேன், அவர் வந்து ரியாலிட்டி நல்லா தெரியுது. அது கடந்து கிளைமாக்ஸ் காட்சியில் வந்து அவர் அழுது நடிக்கிற அந்த காட்சியெல்லாம் வந்து நடிப்பில் வந்து அவர் நல்லா முன்னேறி இருக்கிறாரு அப்படின்றத நம்ம பார்க்க முடியுது. இந்த சக காலத்து நடிகர்கள்லாம் இருக்கிறாங்க இல்லையா, இப்போ உதாரணத்துக்கு இப்போ தனுஷ், சிம்பு, இன்னும் வந்து இந்த ஜென்ரேஷன்லாம் இருக்கலாம். ஸோ இந்த நடிகர்களோட வந்து ஒரு போட்டி போடக்கூடிய ஒரு நடிகராக இருக்கிறாரு. அதில் வந்து பார்த்தீங்கன்னா அவர் நடிப்பை வந்து ஒவ்வொரு காலகட்டத்தில் அவர் வந்து மெருகூட்டுறாருன்னு தான் சொல்ல முடியும். இந்த படத்தில் நான் அப்படி தான் நான் பார்க்குறேன். காதல் காட்சியாக இருக்கட்டும், சண்டை காட்சியாக இருக்கட்டும், எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா வந்து கடந்த படத்துக்கும் இந்த படத்துக்கும் வேறுபடுத்தி காட்டுற மாதிரி இருக்குது. அவருடைய காஸ்டியூம்லேருந்து எல்லாமே ரொம்ப எளிமையாக இருந்தாலும் கூட அவர் நடிப்பு வந்து பார்த்திங்கன்னா நல்லா இருக்கும் உண்மையிலேயே. மியூசிக் வந்து பெரும்பாலான மியூசிக் வந்து பிஜிஎம் தான். பாடல்கள் வந்து பெருசாக மனசில் ஒட்டல்னால் கூட பிஜிஎம் வந்து அனிருத் வந்து வித்தியாசமாக கொடுக்குறாரு. அதுதான் ரொம்ப நம்ம பார்க்க வேண்டியதாக இருக்குது. பெரும்பாலான பிஜிஎம் என்னன்னு கேட்டிங்கன்னா துப்பாக்கி சத்தம் தான், சரிங்களா? அந்த அளவுக்கு வந்து இதில் இருக்குது. வித்யுத் உங்களுக்கு தெரியும் நினைக்கிறேன். அவங்க வந்து ஏற்கனவே துப்பாக்கி படத்தில் வந்து அதே வில்லன் தான் vidyut jammal. அவர் வந்து இதில் வந்து ஒரு பஞ்ச் பேசுகிறாரு. என்னன்னா, யார்கிட்ட எவங்கிட்ட துப்பாக்கி இருந்தாலும் நான் தான்டா வில்லன்னு சொல்லிட்டு. அது ரொம்ப நல்லா இருக்குது. அவருக்கு வந்து ஒரு என்ன சிறப்பான வந்து சில காட்சிகள்லாம் அவர் கொடுத்தா மாதிரி இருக்குது. சில சண்டை காட்சிகள்லாம் கொஞ்சம் ஒரு வித்தியாசப்படுத்தி அவருக்கு ஒரு முதன்மைப்படுத்துகிற மாதிரி இருக்குது சில காட்சிகள்லாம். அது ஏஆர் முருகதாஸோட கெமிஸ்ட்ரின்னு நினைக்கிறேன். அவருக்கு நிறைய வாய்ப்புகள் இருக்கிற மாதிரி இருக்குது. இன்னொரு வில்லனும் வராரு. இப்படி வந்து படத்தில் வந்து வில்லன்களை வந்து ரொம்ப ஸ்ட்ராங்காக காட்டினதுனால இந்த படம் வந்து வெற்றி. சில படங்கள் உங்களுக்கு தெரியும், நீங்கள் பறந்து பறந்து சண்டை போடுவார் கதாநாயகன், வில்லனை டம்மியாக காட்டுவாங்க. இந்த படத்தில் அப்படி இல்லை. வில்லன்கள் வந்து பார்த்தீங்கன்னா இரண்டு வில்லன்களுமே வந்து ரொம்ப ஸ்ட்ராங்காக அதில் வச்சிருக்கிறாரு. ஏஆர் முருகதாஸோட என்ன சொல்ல நுட்பமான விஷயமா தான் நான் அதை பார்க்குறேன். ரெண்டு வில்லன்களை, அந்த ரெண்டு வில்லன்களை வந்து ஒரு வில்லனுக்கு வாய்ப்பு வரும்போது ஒரு வில்லனை படுக்க வைக்கிறார். படுக்க வைக்கிறாருன்னா ஹாஸ்பிட்டலில் வந்து அட்மிட் ஆகிருக்கிற மாதிரி காட்டுறாரு. ஏன்னா ரெண்டு வில்லனை ஒரே நேரத்தில் பண்ணும்போது வெயிட் குறையும் இல்லையா? அப்போ வந்து அந்த கதை திரைக்கதை அமைப்பிலே அவர் வில்லனை வந்து பெட்டில் ட்ரீட்மெண்ட் எடுக்கிற மாதிரி பண்ணிடுறாரு. ஒரு வில்லனுக்கு வந்து வாய்ப்பு கொடுக்குறாரு. அப்படி வந்து கதையை அமைச்சிருக்கிறாரு. திரைக்கதை அமைப்பு ரொம்ப நல்லா இருக்கு படம். நீங்கள் வந்து மக்கள் வந்து எந்த பாரபட்சம் இல்லாமல் படத்தை ரசிக்கலாம், அந்த அளவுக்கு இருக்குது. கதை என்னன்னு கேட்பீங்க நீங்கள். கதை பொறுத்த வரைக்கும் ஒரு லைனில் சொல்லலாம் சார். என்னென்னா, ஒரு குடும்பத்தோடு வந்து டூர் போகும்போது அந்த விபத்தாகி அந்த குடும்பத்தில் இருக்கிறவங்க வந்து மின்சாரம் தாக்கி இறந்துடுறாங்க. அதை வந்து அதில் வந்து அந்த அந்த குடும்பத்தில் இருக்கிற ஒரு நபர் தான் சிவகார்த்திகேயன். அந்த அதிர்ச்சியான காட்சியை பார்க்கும்போது யாருக்கெல்லாம் பாதிக்கப்படுறாங்களோ அவங்கெல்லாம் அவருடைய உறவு முறையாக ஆயிடுவாங்க உறவுமுறை சொல்லி அவர் அழைப்பார், அவங்கள காப்பாற்றுவார். அப்படிப்பட்ட இருக்கிற கிட்டத்தட்ட மனநலம் பாதிக்கப்பட்டவர்னு சொல்லி அந்த படத்துலேயே வந்து வசனங்கள் வருது. மனநலம் பாதிக்கப்பட்டவர் தான் வந்து மருத்துவரும் வந்து டிக்ளேர் பண்ணி அவரை பாதுகாத்து வராங்க. அந்த மாதிரியான ஒரு சூழ்நிலையில தான் வந்து பிஜு மேனனுடைய அவருடைய என்ட்ரி இருக்குது. பிஜு மேனன் வந்து என்ஐஏ ஆஃபீஸராக இருக்கிறார். என்ஐஏல வந்து இந்த ஆயுத கடத்தல் கும்பலை வந்து பிடிக்கிறதுக்கு, அந்த நெட்வொர்க்கை பிடிக்கிறதுக்கு சிவகார்த்திகேயன் வந்து அவங்க வந்து உதவிக்கு வந்து அவங்கள வந்து சேர்த்துக்கிறாங்க, அந்த அமைப்பில் சேர்த்துக்கிறாங்க. அவரை பயன்படுத்தி என்ஐஏ வந்து அந்த ஆயுத கும்பல்கள் வந்து ஆயுத கடத்தல் கும்பலை வந்து பிடிக்கிறதுக்கு, ட்ராப் பண்ணுறதுக்காக பயன்படுத்துகிறாங்க. அந்த இடத்துல வந்து கதாநாயகி எப்படி வந்து உள்ளே வந்து அவங்க அந்த கும்பலை சிக்கிறாங்க, அந்த கதாநாயகி எப்படி ஒரு மீட்டுறாரு, வந்து கடைசியாக வந்து கிளைமேக்ஸில் என்ன நடக்குதுன்றது தான் காட்சி. படம் வந்து கிட்டத்தட்ட 2.75 மணி நேரம் படங்க. வேகம் எடுக்குது. முதல் ஒரு அரை மணி நேரம் தொய்வாக இருந்தாலும் மீதி நேரம் எல்லாம் இருக்குது. ஆஃப்டர் இன்டர்வல் வந்து எவ்வளோ வேகமாக போதோ அந்த அளவுக்கு வந்து சண்டை பிரியர்களுக்கு, சண்டை காட்சி விரும்புகிறவங்க, அதுவும் எஸ்கே வந்து இந்த படத்தில் வந்து ரொம்பவே வந்து மெனக்கட்டுருக்கிறார். நான் அமரன் படத்துக்கு அப்புறம் நான் இதில் பார்க்குறேன், ரொம்பவும் வந்து ரொம்ப கடுமையான உழைப்பை கொடுத்துருக்காருன்னு சொன்னோம் சண்டை காட்சியில். அந்த அளவுக்கு நடிச்சிருக்காரு. கதாநாயகி வரவங்க வந்து ஏற்கனவே வந்து ஒரு படத்தில் நடிச்சிருக்கிறாங்கன்னு சொல்கிறாங்க, இயேசுன்ற படத்தில். இந்த படத்தில் வந்து ஏதோ ரொமான்ஸ் காட்சியெல்லாம் எதுவுமே கிடையாது. அவங்களுடைய கேரக்டர் என்னவோ அந்த பங்களிப்பு மட்டும் கொடுக்குறாங்க. கதாநாயகனுக்கு ஈக்குவலாக, அதாவது சிவகார்த்திகேயனுக்கு ஈக்குவலாக வந்து அவங்க நடிப்பு கொடுத்தாங்கன்னா அது ஒரு கேள்வி தான் உண்மையிலேயே. ஆனால் வந்து அந்த கேரக்டர் வந்து அந்த மாதிரி அமைஞ்சிருக்கு. ரொம்ப இயல்பாக வந்துட்டு போகிறாங்க. பெரிய வந்து காதல் சொட்ட சொட்டெல்லாம் அந்த வசனங்கள் பேசி நடிக்கிற மாதிரி என்ன கேரக்டர் இல்லை. பட் அந்த வேலையை வந்து சிவகார்த்திகேயன் வந்து செய்கிறார். உண்மையிலேயே வந்து ஒரு கதாநாயகி, அதாவது காதலியை நேசிக்கக்கூடிய வந்து ஒரு காதல்னாவே வந்து அந்த படத்தில் வாழ்ந்துருக்கிறாருன்னே சொல்ல முடியும். அந்த அளவுக்கு கடைசி கிளைமாக்ஸ் காட்சியெல்லாம் ரொம்ப உருக்கமாக இருக்குது. ஏதோ ஒரு சோகமாக முடிச்சிருவாங்களோன்னு நம்ம பார்க்கும்போது அதில் ஒரு ட்விஸ்ட் வைக்கிறாங்க கடைசியாக. அதுவும் நீங்கள் வந்து உண்மையில நல்லா இருக்குது. மொத்தத்தில் படம் வந்து துப்பாக்கி 2ன்னு தான் நான் சொல்லுவேன் மதராசியை. எல்லாரும் சொல்லக்கூடியது என்னன்னு கேட்டால், இந்த ட்ரெய்லர் பார்த்தேன், படம் ஃப்ளாப்பு, படம் ஃபுல்லாகவே இல்லை, தேட்டர்லாம் காலியாக இருக்குன்னாங்க. நான் ஃபஸ்ட்டு ஷோ போனேன், ஃபஸ்ட்டு டே ஃபஸ்ட்டு ஷோ ஃபுல்லாக நிரம்பி வழியுது. இப்போது வந்து விமர்சனங்கள் வரும்போது பார்த்தீங்கன்னா, நான் மற்றொரு விமர்சனத்தை நான் காதிலே போட்டுக்கவே இல்லை. இது முழுக்க முழுக்க எந்த விமர்சனத்தையும் பார்க்காம நான் வந்து இந்த படத்தை வந்து கொடுக்குறேன். எனக்கு சிலருடைய நடிப்பு ரொம்ப எனக்கு பிடிச்சிருந்துச்சி. அது வந்து குறிப்பிட்டு சொன்னால் சிவகார்த்திகேயன் நடிப்பு எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சி. அதுக்கப்புறம் பிஜு மேனன் வந்து ரொம்ப அலட்டிக்காமல் வந்து ஒரு என்ஐ ஆஃபீஸராக அவர் நடிச்சிருக்காரு. அந்த காட்சி எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சி. அதுக்கு அடுத்தது அவன் சொன்னால் கண்டிப்பாக வந்து ஏஆர் முருகதாஸை நான் பாராட்டுறேன். இந்த ரெண்டு பேருடைய நடிப்பு வந்து அப்புறம் விக்ராந்தி சில பேர் நடிக்கிறாங்க. ஆனால் எனக்கு வந்து பிஜு மேனனுடைய நடிப்பும் சிவகார்த்திகேயன் நடிப்பும் பிஜு மேனனுடைய நடிப்பும் எனக்கு பிடிச்சிருந்து.
வந்து வித்யூன்னு நான் சொல்ல முடியும். அந்த அளவுக்கு வந்து அவர் துப்பாக்கியில் எப்படி வந்து அவர் வந்து ஆக்டிங் இருந்தோ அதை விட சிறப்பாகவே இந்த படத்தில் இருந்திருக்கு. அதனால் இந்த மாதிரியான வந்து ஒரு சிறப்பான படம், நீங்கள் எந்த விமர்சனமும் பார்க்காம எதை பற்றியும் நீங்கள் வந்து காதில் போடாமல் படத்தை போய் நீங்கள் ரசிக்கலாம். படம் நல்லா இருக்குது. படம் வெற்றியடைய வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம்.